ஹலோ, யாரும் தண்ணி அடிக்காதீங்கப்பா, தயவு செய்து. நீங்களே ஏறிக்கீங்க, ஏற முடியாது. எப்பா யாரும் தண்ணி அடிக்காதீங்க தயவு செய்து. எப்பா எல்லாம் தாய் பிள்ளைங்க, யாரும் தண்ணி அடிக்காதீங்க. அவ்வளோ. அது தண்ணியே அடிக்காதீங்கப்பா, யாரும் ஏற முடியாதுப்பா, தண்ணியே அடிக்காதீங்க. ஒரு 15 நிமிஷம் டைம், 5 நிமிஷம் முடிஞ்சு. ஏற வந்தா ஏறிக்குங்க, இல்லைன்னா நம்ம
யாரும் தண்ணி அடிக்காதீங்க, முடிஞ்சா பீர் அடிச்சுக்கங்க. ஹலோ, யாரும் தண்ணி அடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்க சொல்லியாச்சு. முடிஞ்சா பீர் அடிச்சுக்கங்க.
என் தம்பி ஒரு அனாவசியம் பேசிட்டேன், அதனால சொல்றேன்.
அப்ப இந்த ப்ரோக்ராம் முடியணும்னா யாருமே தண்ணி அடிக்காதீங்க, ஏறட்ட விடுங்க. அவன் ஏறட்டு, இன்னும் எவ்வளவு இருக்கு, இன்னும் ஒரு 10 மீட்டர் இருக்கு, ஏற முடியாது, கஷ்டம். யாரும் தண்ணி அடிக்காதீங்க, ஏறட்டும்.
ஹலோ, அந்த டாக்ஸி, ஹலோ, அந்த டாக்ஸி எடுத்துருங்க, டாக்ஸி எடுத்துட்டு போயிருங்க.
ஹலோ, தயவு செய்து அன்பார்ந்த கழுகுமரம் தொழிலாளர்களே, கழுகுமரம் ஏறாமல் முத்தாலம்மனை பூஞ்சோலைக்கு அனுப்ப முடியாது. முடிஞ்சாலும் கயிற்று வழி ஏறக்கூடாது, மற்ற வழியா ஏறணும். தண்ணி அடிக்கக்கூடாது, கயிற்று வழி யாரும் ஏறாதீங்க.
யாரும் தண்ணி அடிக்காதீங்க சொல்லிட்டேன். அவன் முடிஞ்சா ஏறட்டும் விடுங்க. யாரும் தண்ணி அடிச்சு சகட்ட சொல்லிட்டேன். நான் மிகவும் கேட்டுக்கொள்கிறேன், யாரும் தண்ணி அடிக்காதீங்க, விடுங்க, அவன் ஏறட்டும். ஏற முடியாது, கஷ்டம்.
ஏப்பா அந்த ட்ரம்மு தண்ணியை நீங்க உங்க மாமா மச்சான் அடிச்சுக்கங்கப்பா. அப்படின்னு வேற என்ன பண்றது தண்ணியா?
சாமி, இவன் தண்ணி தொலைச்சு மைக்கு கெட்டு போயிறேன், செல்லுக்கெல்லாம் கெட்டு போயிறேன். என் மையன் சொல்லான்னு அவசரப்படாதீங்க. கடைசி சான்ஸா, கடைசி சான்ஸ் உங்களுக்கு. ஏறுங்க, யாரும் தண்ணி அடிக்காதீங்க.
உங்களை காம நேரம் 15 நிமிஷம் ஏறுங்க. முடியல கையில் ஏறுங்க. நம்ம ஆளு யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது. தண்ணி அடிச்சா அது தப்பு சொல்லிட்டேன், விழா கமிட்டி சொல்றேன், யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது. அது முடிஞ்சவங்க ஏறட்ட கொடுங்க, ஏறட்ட கொடுங்க.
கயிறு ஏற முடியலனாலும் ஜேசிபி சீக்கிரம் சொல்லணும்ப்பா. இந்த எப்பா இங்க விஜய்
ஹலோ, தமிழக வெற்றி கழகம் சார்பாக கழுகு மரம் ஏறுறவங்களுக்கு 1 கிராம் தங்க நாணயம். அதை கொடுக்கிறவர் வந்து லட்சுமணன், வைரமுத்து, ஜீவா 3 பேர் சேர்ந்து கொடுக்குறாங்கப்பா. மரத்து வழியா ஏறி எடுக்கிறவங்க தான்ப்பா. அப்படி இல்லைன்னா அது கோயிலுக்கு சேரும்ப்பா. இன்னும் 15 நிமிஷம் தான்ப்பா ஒரு டாயம். அப்படியே தயவு செய்து கவுரு வழியா ஏறுங்க. ஆமா, சும்மா வந்து ட்ரை பண்ணிருக்காங்க.
ஏறுமா உங்களால் முடியலட்டாலும் என்னால் முடியலன்னு சொல்லுங்க, கையில் ஏறிக்கிங்க. நீங்கள் சும்மா நான் போட்டி ஓட்டி ஏறுன்னு சொன்னாங்க சார், எங்களால் முடியல நான் கையில் ஏறுன்னு சொல்ல ஏறிக்கிங்க. சும்மா கீழே வந்துட்டு முடியலையா கையில் ஏறல அது சொல்லுங்க. வாங்க.
எப்பா முடியலன்னா சொல்லுங்கப்பா, கையில வைக்கப்பா. ஏன்னா அடுத்த அடுத்து ப்ரோக்ராம் நிறைய இருக்கு. எப்பா யார் யார் நம்ம
ஹலோ, மரத்தில் ஏறுனா நம்ம குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும். இது வந்து அதிகம் ஐதீகம். அதனால மரத்தில் ஏற விடுங்க, ஏற நல்லது. அது வந்து அந்த காலத்தை சொல்லி வச்சுருக்காங்க. கழுகு மரம் எதுக்கு வச்சுருக்காங்கனாக்கா, அந்த மரத்தில் ஏறி அதை தொட்டாக்க நம்ம மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக செஞ்சுருக்காங்க. அதனால ஏற்ற விடுங்க. யார தண்ணி ஊற்றுருங்க, ஏறட்ட ஏறாக்க நமக்கு நல்லது, நம்ம வளர்த்தது மட்டும் நல்லது. ஏறணும், அதுக்கு நீங்க வழி விடுங்க. தேவை கெடுக்காதீங்க, வேலை சொல்ற புரிஞ்சுக்குங்க.
தம்பிகளா 7 தடவை முயற்சி பண்ணிருக்கீங்க. இப்ப 8வது தடவையா முயற்சி பண்ணிருக்கீங்க. 8வது தடவையா நீங்க முயற்சி பண்ணி உங்களை வந்து நாங்க விழா கமிட்டி சார்பா வெற்றி அடையதுன்னு சொல்றோம். முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு மணி 6:10, 6:10, 6:25க்கு நீங்க ஏற முடியலன்னா நீங்க கைத்தறி ஏறியாலும் இது இறுதி கட்ட முடிவு. 6:25க்குள்ள நீங்க முடிச்சாகணும். 8வது தடவை நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்க. எங்க ஆளுங்க யாருமே வந்து தண்ணி அடிக்க மாட்டாங்க, இளைஞரணி யாருமே அடிக்க மாட்டாங்க. 8வது தடவையா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. 8வது தடவை நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். முயற்சி பண்ணுங்க. 6:25 மணி, இப்ப 6:10, 6:25க்கு ஆட்டையை கலைக்க போறேன். 6:25க்கு நீங்க கையில் ஏறி எடுத்துங்க.